இன்னும் ஒண்ணும் நடக்கலையே. அப்படி சொல்லக்கூடியவங்க பெண்கள் ஆண்கள் நம்ம எத்தனை பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கோம். திக்ருகளையே அதிமுக்கியமான நான்கு திக்ருகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கல்வத்தை இருக்கும்போது இதை ஓதுனாங்க இல்லைன்னா ஆக உயர்ந்த நாலு திக்ருண்டாங்க. அவங்க எடுத்துக்கொண்ட திக்ரு லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர். ஆனா ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் மட்டும் ஓதுறது ரொம்ப சிறப்பு. நீ அந்த ஆயத்திலேயே அது சேர்ந்துலாம் வராது, அது வேற இடத்துல ஒரு ஆயத்தா இருக்கும். நம்மளுக்கு தோதுவான ரெண்டு ஆயத்தை ஒன்னா இருக்கிறதுனால நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ரெண்டையும் இணைச்சு கொடுத்துருக்காங்க இந்த திக்ரு. அடுத்தது அல்ஹம்துலில்லாஹ் வஃபிலு அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹு பஸீரு பில் இபாத். இந்த திக்ரு அவங்க கல்வத்துல இருக்கும்போது ஓதிய அதிமுக்கியமான அந்த நான்கு திக்ரு. அடுத்த நாலாவது திக்ரு அன்னி மசன்னி எல்லோரும் வந்துட்டு அருகமர் ராஹிமீன். இந்த நாலு திக்கரையுமே அவங்க மாத்தி மாத்தி ஓதி இருக்காங்க. அவங்க வாழ்ந்த காலம் ஐம்பத்தி மூணு வருடம். ஆனா அவங்க எழுதின கித்தாபு நாற்பத்தி எட்டு கித்தாபு. அவங்களுடைய வாழ்நாள் இன்னைக்கு மட்டுமா? கல்வியின் கடல்ல யார பேசுறோம்? கசாலி ரஹ்மத்துல்லாஹி எத்தனை பேசுறோம்? அப்ப அப்படிப்பட்ட அந்த பாக்கியம் பெற்ற திக்ருகள்லாம் நம்ம முன்னால இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அதை ஓதி நம்ம இன்ஷா அல்லாஹ் வெற்றி பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா ஒரு கன்னி பெண்ணாகவே இருந்து அவங்கள பரிசுத்த பெண்ணாக இருந்து ஒரு குழந்தையை சுமக்க வச்சது எப்படி? அவங்க தாய் கேட்ட துவா தானே. என்னுடைய பிள்ளையவும் என் பிள்ளையுடைய சந்ததியவும் சைத்தான் தீண்டக்கூடாதுன்னு அவங்க தாய் துவா கேட்டாங்க. இன்னைக்கு கே மாசமா இருக்கிற தாய்க யாருனாலும் வயிற்றுல கையை வச்சு யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளையை சைத்தான் தீண்டாம நீ பாதுகாத்துன்னு கேட்கக்கூடிய அந்த பக்குவம் நம்மள்ட்ட இருக்கா? இனி வரக்கூடிய சந்ததிகளுக்காக அல்லாஹ் தஆலா அதை கொடுக்கட்டும். அதை கொடுக்கக்கூடிய உதிப்பை அல்லாஹ் தஆலா அந்த நேரத்துல தரணும். அந்த நேரத்துல கூட ஒரு துவா சொல்லி ஓதிட்டு கணவன் மனைவியே வாழ சொல்லியிருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு கூட துவா இருக்கு இல்லையா? அப்ப அந்த துவாவை நம்ம எந்த அளவுக்கு நம்ம செய்யணும்? இப்ப முக்கியமான இந்த இரவுகள்ல அதிக